கீழே குனிங்க பார்க்கலாம்.
அவ்வளோதாங்க.
நேராக நிமிருங்க, நேராக நிமிருங்க, நிமிர்ந்து கீழே குனிங்க. கீழே குனிங்க. அப்பயுமே வலது கால் வெளியே வருது. கரெக்டாக தொடுங்க பார்க்கலாம்.
ம்.
அவ்வளோதான். சம்பளம் பண்ணி போடுங்க. அப்படியே கையை நீட்டி கீழே குனிங்க, கீழே குனிங்கண்ணா. இப்போ கை நீட்டி கீழே குனிங்கண்ணா, கீழே குனிங்க. கை கீழே வைங்க, பின்னால் தூக்கக்கூடாது.
ம்.
தொடுங்க பார்க்கலாம், அந்த கையை
ம்.
தொடுங்க பார்க்கலாம்.
ம்.
பின்னால் தூக்கி தான் அதுன்னு சொல்லுவீங்க, சரிங்களா?
7 வயசுல பாப்பா இருக்கிறாங்க. பின்னாடி அவ விழுந்துருவான்ட்டு ஒரு அவ விழுந்துருவான்ட்டு பேலன்ஸ் பண்ணி புடிச்சதுங்க. அவ்வளோதான். அந்த விரல் வலி ஆகுங்களா? பெருவிரலு சுருக்கு சுருக்குன்னு. அதான் பெருவிரல் தான் வலி ஆகுது.
ரத்தம் ஏறி இறங்காது.
ஆ.
டெம்பரா எடுக்காதீங்க, லூஸாக இருங்க.
என்னங்க?
டெம்பரா காலை விடுங்க, லூஸாக விடுங்க, டெம்பரா இருக்கக்கூடாது.
லூஸாக தான் இருக்கு.
எந்த ஏரியாவில் இருக்குதா?
என்ன?
கோயம்புத்தூர்ல எந்த ஏரியாவில் இருக்கிறா?
அவர் கேரளா
சுந்தராபுரம்.
சிங்களாபுரமா?
சுந்தராபுரம்.
சுந்தராவரா.
சுந்தராபுரமா?
அவர் வர்றது வந்து கேரளா பார்டர், பாலக்காடு.
பாலக்காடா?
அங்கேருந்து 1 மணி நேரம் ஆகுங்க.
பாலக்காடு டு
நமக்கு கரெக்டாக 2 மணி நேரம் ஒரு பஸ்ஸில் வீட்டுக்கு.
டெய்லி போயிட்டு வந்துடுறியா? நீ பெரிய ஆளுதான் ஐயா. கேரளாவிலிருந்து டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துடுறா.
ரயிலில் எங்கள் ஊர் தமிழ்காரங்க ஏரியா. எங்கள் ஊர் உள்ளாத மலையாளம்.
அவர் என்னை பார்த்தோன்னு சொல்லிட்டாரு, உள்ள தண்ணி அடிப்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டாரு.
எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்கண்ணா இங்கே வாணியம்பாடி.
எங்க?
எங்கே இருக்காங்கன்னு தெரியல, வாழப்பாடியில்.
ஆ ஆ
ஒரு தடவை நான் இங்கே வந்திருக்கிறேன் நான். அது எந்த ஏரியாவிலும் தெரியாது. ஒரு அக்கா இருக்கிறாங்க இங்கே, கேரளாவுக்கு பொண்ணு எடுத்துகிட்டு வந்தவங்க.
ஆ ம்
அவர் 2 பொண்ணு ஒரு பையன். பையன் ஜேசிபி ஓட்டிகிட்டு இருக்கிறான்.
சரி பண்ணிட்டு இருக்கிறேனா?
பேசி பண்ணிருக்கேன். அது கிராமத்துக்குள்ளே எங்கேன்னு தெரியாது.
ஆ
ஒரு தடவை வந்திருக்கேன் நான் அங்கே.
ஆ
அது இடம் பேரெல்லாம் எனக்கு தெரியாது. அவுட்ரு இங்கே வாணியம்பாடி, இந்த வாழப்பாடிலேருந்து பஸ்ஸில் அவுட்டரில் போகணுங்க.
அவுட்டர்ல போகணும், எந்த பக்கம்னு தெரியல.
அவுட்ரு எந்த பக்கம் தெரியல. ஒரு தடவை வந்திருக்கேன்.
இந்த சைடா இந்த சைடான்னு தெரில.
எந்த தெரியல. ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வந்திருக்கேன் நான் ஒரு தடவை.
இந்த மாதிரி படக்கு படக்குது. கரெக்டாக அந்த ஸ்கேன்லேயே தெரியாதுங்க.
தெரியாது.
அது உள் நரம்பு அது.
ஆமா,
எனக்கு ஒன்று பிடிச்சா இங்கே.
ஆ ஆ அப்பா ஆ
அங்க உட்காந்து தெரியுமா பாரு ரெண்டு பேரும்.
அந்த இதில் மட்டும் உட்காந்துங்க அப்படியே. அதில் மட்டும் உட்காந்துங்க அப்படியே அடங்க அப்படியே ஆட்டாதீங்க. ஆட்ட முடியாது.
இருக்கட்டும், ரெண்டு பேரும் தெரியுமா பாரு வீடியோல.
ஆ தெரியுதுங்க,
ரெண்டு பேருமே தெரியுமா?
தெரியுதுங்க.
ஆ ஆட்டாத, அங்க பாத்துட்டு இருக்காங்க. அந்த காலில் பாதி, இந்த காலில் பாதி தெரியுமா?
ஆ வருது வருது. நம்பர் மாறி வருது.
தான் நினைக்கிறேன். இந்த சோடா இருந்துச்சு. மூலிகை எண்ணெய் ஒருத்தர் கொடுத்தாரு. அது போட்ட கணக்கு கம்மி ஆயிடுச்சு.
கட் பண்ணி.
கட் பண்ணி அதே தொடு.
மேலே மேலே மேலே
ம்.
சாவி பாட்டு போட்டு ஓனர்கிட்ட கூப்பிட்டு, கீழே போடுற பாட்டு மேலே கேட்குதுங்க, சவுண்டு உள்ளா இருக்குதுங்க, தூங்க முடியாது.
தூங்க முடியலையே, தூங்க முடியலையே.
அப்பா அப்படியே சாமி, ஏன் நமக்கு தேவையில்லாத வேலை.
அதான் ஏதாவது ஒரு கேஸில் கொண்டு போய் உட்கார தேவையில்லை.
ஆமாம், ஓனர் கூப்பிட்டு
மெயினாக இந்த கையில் தான் வலியே. அந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வலியானது. அப்பா, நான் விழுந்ததுலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வலியானதே இந்த கையில் நீ பிடிச்சிங்க அந்த இடம் தான். அதுக்கப்புறம் தான் கழுத்து வலி ஸ்டார்ட் ஆகுது.
நான் தூங்குறியா?
இல்லை, ஆஃப்
கட் பண்ண.
கரெக்டாக
பண்ணிட்டா, ஆஃப் பண்ணிட்டா.
மேலே மேலே ஆஃப் பண்ணு, மேலே. ஆ அதே.
ஃபோன் இப்போ அழைப்பு வருதுன்னு போட்டிருக்கு.
ஆ
ஃபோன் இப்போ அழைப்பு வருதுன்னு போட்டிருக்கு.
ஆட்டோ ஆட்டோ நம்ம ஃபோன் அட்டன் பண்ணிட்டோம்னா வீடியோ கட் ஆயிரும்.
வீடியோ கட்டாது
அதுதான் ஃபோன் அட்டன் பண்ணுறதில்ல கொஞ்ச நேரம்.
தெரியுமாண்ணா? ரெண்டு பேரும் தெரியுங்களா?
ம்.
கட் பண்ணிடலாம்.
ஆ
செவுத்துல சாஞ்சு உட்காந்து, செவுத்துல சாஞ்சு உட்காந்து. கட் பண்ணிட்டியா?
ആ ആ
ஆ
என் தெரியுது, நல்லா நல்லா தெரியுது.
தெரியுதா? சப்பளம் கோழி போடு. ஆ சப்பளம் கோழி போடு. இல்லை காலை உள்ள விடு, காலை அப்படி. இப்போ கீழே விடு, கீழே விடு. கை கீழே வச்சு தலைவா, பின்னால் சோத்து தூக்கக்கூடாது, பெட்டெக்ஸ் தூக்கக்கூடாது.
ம் ம் ஓகே.
ஆ தொடு, தலை கீழே விடு, தலை கீழே விடு, தொடு கையா. ஆ
தெரியுது தெரியுது.
உன்ன எவ்வளோ இருந்துச்சு?
இப்போ மேலே இருந்துச்சு, இப்போ தொடுது.
சரிங்களா?
ஆ
வீடியோ கட் பண்ணுவோம். இப்போ கீழே குனிங்க,
ம்
നീയും നീ വരണം, നീ വരണം.
இன்னும் கீழே குனிங்க. ஆ நேராக நிமிர்ந்து கீழே குனிங்க, நேராக நிமிருங்க, டக்குன்னு கீழே குனிங்க, நேராக நிமிருங்க, கீழே குனிங்க. இப்போ எப்படி இருக்குது கீழே குனிகிறதுக்கு?
கீழே வரைக்கும் போகுது,
நிமிருங்க, கீழே குனிங்க, அப்படியே இருங்க. ஆ நிமிர்ந்து கீழே குனிங்க, அப்படியே டக்குன்னு கீழே குனிங்க. நான் கீழே மட்டும் பார்க்குறேன்.
முட்டுதுங்கப்பா.
நேராக அப்படியே கீழே குனிங்க, டக்குன்னு கீழே குனிங்க, கீழே குனிங்க. ஆ உன்னை தொட முடிஞ்சா? எவ்வளோ வந்துச்சு? உக்காருங்க, உக்காருங்க, இங்கே உக்காருங்க,
இவ்வளோதான் வந்துச்சு ஃபஸ்ட்டு, தொட முடியல. ஆனால் வலிக்குது இந்த இடம்.
உக்காருங்க. ஆ வேண்டி கட்டினா
ആ.
கட் பண்ண ஒரு நிமிஷம். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
கண்ணன்.
வேகமாக சொல்லுங்க, வேகமாக சொல்லுங்க.
என் பேர் கண்ணன். கண்ணன்.
ஆ என்ன ஊர்ண்ணா?
கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறேன்.
கோயம்புத்தூர் எந்த ஏரியாண்ணா?
சுந்தராபுரம்.
சுந்தரம்.
சுந்தராபுரம்.
சரி சரி. எப்படி என்கிட்ட வந்தீங்க?
நான் யூடியூப் சேனல் மூலியமாக வந்தேன்.
என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் வரும்போது இருந்துக்கு இப்போ நீங்கள் இருக்கிறதுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
கண்ணன்.
கண்ணா, நீங்கள் வரும்பொழுது கீழே குனிஞ்சதுக்கு நிமிர்ந்ததுக்கு இப்போ என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது?
ஃபஸ்ட்டு விரலை தொட முடியல, இப்போ தொட முடியுது.
ஆ ஆ வேகமாக சொல்லுங்கள், காது கேட்காதவங்க.
விரலை தொட முடியல ஃபஸ்ட்டு, இப்போ தொட முடியுது.
அதே மாதிரி சப்பளம் கோழி போட்டதுக்கு
இப்போ கை தொட முடியுது விரலை.
கை மேலே தூக்கி பாருங்க, வலி இருக்குது நீங்கள.
ஆ வலி இல்லை, கம்மியாயிடுச்சு.
கழுத்து
கழுத்து வலி கம்மியாயிடுச்சு.
தெரியுதுங்களா?
ஆ சரி.
அதாவது சரியான ரத்த ஓட்டங்கள் இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனைகள் இருக்கும்.
ம் ம் ம்.
சரிங்களா? நீங்கள் இன்னும் ஒரு டைம் வாங்க, வீட்டில் போயிட்டு பசும்பால் வாங்கிங்க.
சரி.
ஒரு 10 ரூபா பால் வாங்கி அதிமதுர பொடி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு, அதாவது அதிமதுர பொடியை வந்து பசும்பால்லே கலக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் கொதிக்க வைக்கணும்.
ம் ம் ம். சரி.
கொதிக்க வச்சு முதுகு பூரா, இந்த கை பூரா, இந்த காலில் இதிலிருந்து பாதம் பூரா, பின்னாடி இது பூரா, இந்த நெஞ்சுக்கு வயிற்றுக்கெல்லாம் விட்டுருங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்தாண்டா இந்த கழுத்தெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
இது மட்டும் ரெகுலராக ஒரு 10 நாளைக்கு தடவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பாருங்கள்.
சரி சரி.
நல்லா இருந்தாலும் ஒரு தடவை வந்து பண்ணிட்டு போயிருங்க.
ம் ம் ம்.
சரிங்களா? அது வரைக்கும் கையை காலை உதறக்கூடாது, வெயிட் எதுவும் தூக்கக்கூடாது, பார்த்துக்கணும்.
சரி சரி. ம்.
சரிங்களா? வாழப்பாடி எஸ்கே லாட்ஜ், நம்மளுடைய வர்மக்கலை வைத்தியசாலை இருக்கிற இடம் Vazhapadi SK lodge, Thammapatti main road. என் பேர் வேல்முருகன். ஒரு தடவை இவர் இன்னைக்கு தான் என்னோட வீடியோ பார்த்துட்டு அண்ணா ஒரு தடவை இன்னைக்கு தான் முதல் முறையாக வந்திருக்காரு. இந்தாண்ட இருந்துச்சு பாருங்க. இவரும் இவருடைய நண்பர், இவர் கூட வேலை செய்கிற ஒரு டைலராக இருக்காங்க.
போடுங்க.
ரெண்டு பேரும் என்ன ஊரில் டைலராக இருக்கீங்க?
சுந்தராபுரம்.
சுந்தராபுரத்தில் டைலராக இருக்காரு. உங்கள் கடை பேருனா BP Y designer.
BPY designer. Y. ம்.
BPY designer கடை வச்சிருக்காரு அண்ணா. அவர் கூட வேலை செய்கிறவர் தான் இவர். உங்கள் பேருனா?
மணிகண்டன்.
வேகமாக சொல்ல, வேகமாக சொல்லு, காது கேட்காது.
மணிகண்டன். மணிகண்டன்.
வந்திருக்காங்க. நல்ல மாதிரியே பண்ணுறீங்க. டைமிங் நேச்சுரல் வீடியோ அது. ஒன்றும் மற்றவங்கள மாதிரி நம்ம எடிட்டிங் பண்ணி போடுறது அதெல்லாம் கிடையாதுங்க. நேச்சுரல், ஏன்னா நேச்சுரல் தானே.
நேச்சுரல் வீடியோ நல்லா பண்ணுறாரு அண்ணன். நேச்சுரல் வீடியோ தான்.
உங்களுக்கு எப்படி தெரியுது நான் பண்ணுறது?
மாற்றம் தெரியுது. தெரியுது மாற்றம்.
நான் பண்ணது பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குண்ணா.
சரிங்களா? நான் அந்த மாதிரி தான் இவங்களுடைய விருப்பத்தையும் என்னுடைய அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்கும் உணர வச்சு அதுக்கப்புறம் தான் வைத்தியம் பண்ணுவேன். ஒரு டைம் வந்து என்கிட்ட பாருங்க. இவர் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு?
கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல.
கால் குதிகால் வலி, பாத வலி இருந்துச்சு.
புதிங்க. ஆமாம்.
இடுப்பு வலிலாம் இப்போ குறைஞ்சிருக்குல்ல?
ஆ கம்மியாயிடுச்சு.
சரிங்களா? இது மாதிரி எல்லா பிரச்சனையும் கேட்கும். பசி எடுத்துருக்கா சரியா?
ஆமாம்.
வயிறு உப்பசமாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். வயிறு 2 இட்லி சாப்பிட்டாலும் நிறையா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
3 நேரமும் சாப்பிட முடியாது, 2 நேரம் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
நெஞ்ச கறிக்கிற மாதிரியே இருக்கும்.
ம் ம்.
சரிங்களா? அப்படி தான் இருந்துச்சு.
ஆமாம்.
இப்போ அதெல்லாம் குறைஞ்சிரும்.
சரி சரி.
சரிங்களா? எனக்கு ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்து கூப்பிடுங்க.
ம்.
இந்த இன்னைக்கு விட்டுருங்க. நான் இன்னைக்கு போயிட்டு கூட அதிமதுர பொடி வாங்கி பசும்பாலில் கலந்து பூசுங்க. ஒரு 10 நாளைக்கு பூசிட்டு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
சரி. ம். சரி
கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் இன்னொரு டைம் வந்து பண்ணிட்டு போயிருங்க.
சரி.
சரிங்களா?
ம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.